வணக்கம். சென்னைசேப்பாக்கம் அரசு வளாகத்தில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம் சென்னை மண்டலம் சார்பாக இந்த மறியல் போராட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு மாநில இணை ஒருங்கிணைப்பாளர் கே. முனியாண்டி அவர்கள் தலைமை வகித்தார். TNGEA மாநில தலைவர் ஆர். தமிழ்ச்செல்வி அவர்கள் துவக்க உரை வழங்கினார்.
அனைவருக்கும் அனைவருக்கும் பழைய ஓய்வு திட்டம் என்று சொன்ன முதல்வரே, என்று சொன்ன முதல்வரே, எங்களின் முதல்வரே, எங்களின் முதல்வரே, மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறந்து போச்சா, நிக்கிறோம், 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 வீதியிலே நிக்கிறோம், வீதியிலே நிக்கிறோம், அனாதையாக நிக்கிறோம், அனாதையாக நிக்கிறோம், விடியலையே, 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 எங்களின் முதல்வரே, எங்களின் முதல்வரே, என்னாச்சு, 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 மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறந்து போச்சா, மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம், மறக்க மாட்டோம், மன்னிக்க மாட்டோம். அனைவருக்கும் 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 பழைய ஓய்வு திட்டம் வழங்குவேன் என்று சொன்ன மாண்புமிகு முதல்வரே,
மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர் எஸ். ஜெயராஜேஸ்வரன் அவர்கள் கோரிக்கைகள் குறித்து பேசினார். திமுகதேர்தல்வாக்குறுதி முன்னூற்றி ஒன்பதில் கூறியபடி புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். ராஜஸ்தான், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், இமாச்சல் ஆகிய மாநிலங்களில் புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தியது போல் தமிழகத்திலும் அமல்படுத்த வேண்டும். மேற்கு வங்காளத்தில் கடந்த இருபத்தி மூன்று ஆண்டுகளாக புதிய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தாமல் பழைய ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருகின்றது. பணிக்கொடை மற்றும் குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடைபெறுவதாக அவர் தெரிவித்தார்.
ஜெயராஜ ராஜேஸ்வரன், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் காலத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஓய்வூதியத்தை ரத்து செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு இன்றைக்கு நான்கரை ஆண்டுகள் கழி கழிந்த பிறகு ஒரு குழுவை அமைத்து அந்த குழு முப்பது ஒன்பதற்குள் அறிக்கையை சமர்ப்பிக்கும் என்று சட்டமன்றத்தில் தெரிவித்துவிட்டு இன்றைக்கு அந்த குழுவும் இடைக்கால அறிக்கையை சமர்ப்பித்து இரண்டு மாத காலங்கள் கால நீட்டிப்பு கேட்டிருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஏற்கனவே அந்த குழு அமைத்ததையே நாங்கள் ஏற்கவில்லை, அதை கலைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி பல்வேறு கட்ட இயக்கங்களை நடத்தி இருக்கிறோம். இன்றைக்கு சட்டமன்றம் கூடியிருக்கிறது. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலை இந்த ஆட்சியாளர்கள் சந்திக்க இருக்கிறார்கள். எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு பழைய ஓய்வூதியத்தை அமல்படுத்த வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இன்றைக்கு இந்த மறியல் போராட்டத்தை நடத்துகிறோம். ஆட்சியாளர்கள் இதற்கும் செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் காலவரையற்ற வேலை நிறுத்தம் உள்ளிட்ட இயக்கங்களை வருங்காலங்களில் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஜெயராஜ ராஜேஸ்வரன், மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், சிபிஎஸ் ஒழிப்பு இயக்கம். இன்றைக்கு நூறு பேருக்கும் மேற மேற்பட்டவர்கள் இங்கே சென்னையில கலந்துருக்காங்க. நாளைக்கு மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்கள்ல இந்த மறியல் போராட்டம் நடக்கிறது.
இந்த மறியல் போராட்டத்தில் இயக்கத்தின் மாநில ஆலோசகர் ச. இ. கண்ணன், TNGEA மாநில செயலாளர்கள் கோ. ஸ்ரீதர், மு. அமுதா, சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் சு. வெண்மதி, ஆர். செல்வகுமார், ச. சென்றாயன் உட்பட இயக்கத்தின் உறுப்பினர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது காவல்துறையினர் அவர்களை கைது செய்தனர்.